குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். முதல்ல இந்த பங்குனி மாதத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவானினுடைய பெயர்ச்சி. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. திருக்கணிதப்படி இப்போ பெயர்ச்சி இருக்குது, வாக்கியப்படி இந்த வருஷம் பெயர்ச்சியே இல்லை அப்படின்றாங்க. ஸோ அதெல்லாம் அதுக்கு அந்த டாபிக்குள்ளே நான் போகலை. ஆனால் சனி இப்போது பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே மீனத்திலிருந்தால் என்னென்ன வேலைகளை செய்வாரோ அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டார். மேசராசி என்பவர்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது சனியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு. இது எல்லா எல்லா மேசராசியும் ஆல்மோஸ்ட் உணரத்தான் செய்வீங்க. ஏன்னா அந்த ஏழரை சனியினுடைய துவக்கம் நம்மளை கொஞ்சம் அப்படியே புரட்டி பார்க்கும், நிறைய மாற்றங்களை தர்றதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அப்போது நடக்கக்கூடிய விஷயங்களை மையப்படுத்தி பார்க்கும்போது எஸ், சனி பெயர்ச்சி ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு அப்படிங்கிறத உணர முடியும் நம்மளால். ஸோ அந்த ஆர்குமெண்ட்டுக்கு நம்ம போக வேண்டாம், என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். சரி, இப்போ அந்த சனி பெயர்ச்சிக்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி போகிறாரு, ஏழரை சனி துவக்கமாகுது. இனி அடுத்து வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து அடுத்து வரக்கூடிய ஏழரை வருஷம் சனியினுடைய கண்ட்ரோலில் மேசராசி இருக்க போகுது. ஸோ இது நல்லது கெட்டது அப்படிங்கிறத தாண்டி சனி எப்போ மீனத்துக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறாரோ, சனி பெயர்ச்சி அன்னைக்கு மீனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனியும் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அஞ்சு கிரகம். இங்கே குறிப்பு என்னன்னா, சுக்கிரன் உச்சமாக இருந்து வக்ரமாக இருக்கிறாரு, புதன் நீசமாக இருந்து வக்ரமாகுது. உச்ச சுக்கிரன் வக்ரமான நீச பலன், நீச்ச புதன் வக்ரமான உச்ச பலன். அப்போ ஒரு நீச்ச கிரகம் இருக்கிற இடத்துல இன்னொரு உச்ச கிரகம் இருந்ததுன்னா நீச்ச பங்கர ராஜயோகம் ஏற்பட்டுரும். அப்போ இங்கே புதனும் பலமாகுது, சுக்கிரனும் பலமாகுது, கூட சூரியன் இருக்காரு, கூடவே ராகுவும் இருக்கு, சனியும் மேலே வர்றாரு. அஞ்சு கிரகம் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கு.
இப்படி ஐந்தாம் இடத்தின் அதிபதி பன்னெண்டுக்கு போயாச்சு, மூணு ஆறுக்கு அதிபதி பன்னெண்டுக்கு போயாச்சு, ரெண்டு ஏழுக்கு அதிபதி பன்னிரெண்டுக்கு போயாச்சு. அங்கே ரெண்டு பாவ கிரகங்களான சனி ராகுவும் இருக்காங்க. இப்படி நிறைய கிரகங்கள் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் உலகளாவிய விஷயங்கள்லையும் ஒரு மாற்றம் உண்டாகும். ஒன்றும் இல்லை, கோவிட் வந்த டைமில் வந்து மகரத்தில் ஆறு கிரகம் ஏழு கிரக சேர்க்கை அப்படின்னதுனால அந்த பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு சொல்லும். எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ஆய்வு பண்ணி இது இதனால தான் வந்தது. கரெக்டாக ராகு வேற மேலே இருந்தார், மிதுனத்தில் இருந்தார், மிதுனம் காட்டு ராசி, அதனால் காட்டுல வர வச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசணும். ஸோ ஸோ அந்த மாதிரி நிறைய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது தான் நம்மளுடைய கர்மா ஆனது அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இப்போ நிறைய கிரகங்கள் சேரும்போது கர்மா வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். இப்போது நீங்கள் மேசராசியாக இருந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சனி தசை, சுக்கிர தசை, ராகு தசை, சூரிய தசை அல்லது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சனி இவர்களுடைய புத்தி இந்த மாதம் நடந்துட்டு இருக்குதான்னு பாருங்க. புத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பாருங்க. ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கர்மா உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அதனால நன்மையோ தீமையோ நடக்க போகுது. யாருக்கெல்லாம் நன்மை நடக்கும், யாருக்கெல்லாம் தீமை நடக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக கர்மா பெரிய அளவில் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத மாற்றவே முடியாது. கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகும். ஓகே, இப்போ இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இருக்காரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல சனி, பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, நாலு கிரகம் இருக்கு. என்னென்ன கிரகங்கள் இந்த மாதம் பயிற்சி ஆகுது? பங்குனி ஒன்றாம் தேதி சூரியன் மீன மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே டைமில் புதனும் வக்ரமாகுது. பங்குனி பதினஞ்சாம் தேதி சனி பகவான் கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பங்குனி பத்தொன்பது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் கடகத்துக்கு வருது. கடகத்தில் செவ்வாய் நீசமாகுது. செவ்வாய் நீசமாகுது பாருங்க. பங்குனி இருபத்தி நாலாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. பங்குனி முப்பதாம் தேதி சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடையுது. மாச கடைசியில் அந்த மாத துவக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் சுக்கிரன் வக்ரமாக தான் இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வருவோம். முதல்ல சூரியன் ஐந்தாம் அதிபதி, அவர் போய் பன்னிரெண்டுல மறைகிறாரு.
பன்னிரெண்டில் மறைஞ்சு ராகு கூட சுக்கிரன், புதன், சனி இவங்க கூட எல்லாம் ஜாயிண்ட் ஆகுது, கன்ஜெக்ஷன் ஆகுது. அப்போது இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டுக்கு போகும்போது நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு போயிடுங்க. எல்லாருமே மேசராசி யாரெல்லாம் இருக்கிறீங்க, யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியுமோ எல்லாரும் குலதெய்வ வழிபாடு செய்ய போயிடுங்க மறக்காமல். இந்த காலகட்டம் என்ன பிரார்த்தனை தெய்வத்துக்கிட்ட வச்சாலும் கண்டிப்பாக அது உங்கள் முன்னோர்களுக்கு போய் சேரும். முன்னோர்கள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனை பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாவது, சூரியன் பன்னிரெண்டில் மறையுது. குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். குழந்தைகளுக்கு சின்னதாக விபத்து கண்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது தனியாக விளையாட விடாதீங்க, வெளியில் போக விடாதீங்க. எப்பவுமே கூட இருக்கணும். ஒரு கண்காணிப்பிலேயே உங்கள் உங்கள் குழந்தை உங்கள் கண்காணிப்பிலேயே இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு வயசானாலும் தனிச்சு செயல்பட வேண்டாம் உங்களுடைய குழந்தைகள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் கொஞ்சம் வயது முதிர்ந்தவராக இருக்கிறீங்க, உனக்கு ஒரு அறுபது வயசு ஆச்சாமி, என் பையனுக்கே முப்பத்தஞ்சு நாற்பதாச்சு அப்படின்னா பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் ஏமாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய குழந்தைகளுக்கு. ஸோ அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். வயசு கம்மியாக இருக்குது, குழந்தைகளாக இருக்காங்க, ஒரு நான் பன்னெண்டு வயசு பாஞ்சு வயசு இருபது வயசு இருக்குதுன்னா காதலால் ஏமாற்றம் ஏற்படும். தன்னுடைய விருப்பங்களை வெளியில் சொல்கிறதுனால பிரச்சனைகளும் செலவுகளும் உண்டாகும், செலவுகளும் உண்டாகும். முதல்ல சூரியன் அந்த ராகுவை நோக்கி போகுது. சூரியன் அந்த ராகுவை நோக்கி போகுது. அந்த சூரியன் ராகுவை நோக்கி போகும்போது தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கும். மேலதிகாரிகள் இடம் மாறுவார்கள், மேலே ஆள் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். அதாவது உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிளை கொடுத்துரும். தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். மனசு அலைபாய விட்டுருவோம். அந்த காலகட்டம் யாராவது ஆசை வார்த்தை பேசி நம்மக்கிட்ட சில விஷயங்களை செய்ய சொன்னோம்னா யோசிக்காமல் செஞ்சிருவோம். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பத்து லட்சம் போடுங்க, ஒரே வருஷத்தில் உங்களுக்கு இருபது லட்சமாக கொடுக்குறேன், இப்போ ஆல்ரெடி ஷேர் டவுனில் போயிட்டுருக்கு, இருபது லட்சமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் அந்த சூரியன் கரெக்டாக அந்த ராகு மேலே பயணிக்கும் போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஐந்து கூடியவர் உங்களோட சூரிய தசையோ ராகு தசையோ சூரிய புத்தியோ ராகு புத்தியோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருவீங்க. அந்த கொடுத்த பணம் அவ்வளோதான், கிணத்துக்குள்ளே போட்ட கல் மாதிரி தான், கண்டிப்பாக எடுக்க முடியாது, வெளியில் வராது, அந்த பணம் முடிஞ்சுது. அப்போது அளவுக்கு அதிகமான ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும் மேசராசி இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் புது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். மனசுக்குள்ள ஆசை இருக்கும், அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு. ஆனால் ஒன்றுத்துக்கும் ஆகாத பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை பண்ணிட்டு வந்துடுவோம்.
நம்ம கர்மா எப்படியோ கழியுது. இங்கே போன ஜென்மத்திலேயோ யாராவதுகிட்ட ஏமாத்தின பணம் நம்மகிட்ட இருந்து வெளியில் போகுது, ஏமாத்தின ஒரு விஷயம் நம்மகிட்ட இருந்து வெளியில் போகுது. ஸோ அப்போது புது இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், காசு பணம் நம்பி யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாம், யாருக்கும் கேரண்டியும் போ போடாதீங்க. அதே போல் இந்த காலகட்டம் குழந்தைகளாக இருந்தால் காய்ச்சல் அதிகமாகும், காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, தலைவலி வரும். வயதானவர்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், பயம் வந்துடும், வயிறு தொந்தரவுகள் இருக்கிற மாதிரி ஒரு மாயை கிரியேட் ஆகிடும். சரி, அதுக்கப்புறம் அந்த சூரியன் என்ன பண்ணுறாருன்னா புதன் மீதும் சுக்கிரன் மீதும் பயணிக்கிறார். சூரியன் புதன் மீது சுக்கிரன் மீது பயணிக்கும் போது நல்லது தான். காதல் அமைப்புகளில் முதல்ல பிரச்சனைகள் வந்தாலும் மறுபடியும் காதல் கைகூடுறதுக்கும் அதை வீட்டில் போய் சொல்கிறதுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் வெளிப்படையாக ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னாலும் மனசளவில் ஏற்றுக்காம சரி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, விருப்பப்பட்டாங்க, என்ன தான் பண்ணுறது, என்ன பண்ணாலும் அதை வந்து மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு மனநிலைமையில் இரண்டு முடிவாக சரின்னு சொல்கிறதும் இந்த மாதிரிலாம் இருக்கும். குழந்தைகள் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்திருந்து அந்த காலகட்டம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகள் வெளியில் போயிடுவாங்க, அதில் பிரச்சனை இல்லை. குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு செய்யும்போது கரு உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்திடுது. கரு உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் சனியும் மேலே வந்துடுவார் பதினஞ்சாம் தேதி. ஆனால் சூரியன் வந்து சனியை மீட் பண்ண போகிறதே கிடையாது. அவர் சூரியன் வந்து சனியை மீட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு வருஷ காலம் ஆகும். ஆனால் எல்லாம் ஒரே கட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருப்போம். வெளியில் பார்த்தா எல்லாம் ஒரு கட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு வருஷம் ஆகும். அடுத்த வருஷம் தான், அடுத்த வருஷம் இதே மார்ச் ஏப்ரலில் தான் வந்து சூரியன் வந்து சனியை மீட் பண்ணுவார். அப்போ அந்த சூரியன் சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஃபேவராக இல்லை. ஏன்னா மேஷ ராசிக்கு சூரியன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது வந்து என்னதான் அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் ஐந்து கூடியவர் பத்து கூடியவர் சேர்க்க மிகப்பெரிய நல்ல விஷயங்களை செய்திடும், ரொம்ப நல்ல விஷயங்களை செய்திடும் அந்த சூரியன் சனி சேர்க்கை மேஷத்துக்கு. ஈவன் சனி மேஷத்தில் நீசமானா கூட நல்லது செஞ்சிருவார். சூரியனுக்கு ஏழில் சனி இருக்கும்போது சனி வக்ரமாயிருது, அப்பா மட்டும் மிஸ்டேக்கு. மற்றபடி சனி வக்ரமாகாமல் சூரியனோட எங்கே எப்படி தொடர்பு பெற்றாலும் கண்டிப்பாக அவங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து உயரும், தொழிலில் நல்ல லெவலில் கொண்டு வந்து உட்கார வச்சிருது, நல்ல பேர் வாங்க வச்சிருது, நல்ல வேலைக்காரன், நல்ல தொழில் திறமை படைத்தவர், சுய தொழில் தான் செய்ய வைக்கும், கௌரவமான தொழிலை செய்ய வைக்கும். சனியங்கட்டி கீழே இறக்கி பேசிடாதீங்க. மேஷத்துக்கு அவர் பத்தாம் அதிபதி, கர்மாதிபதி. ஸோ அது நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் அது அடுத்த வருஷம் தான் நடக்குது. முதல்ல ராகுவை டச் பண்ணுது, அப்புறம் புதன் சுக்கிரன் டச் பண்ணுது.
இந்த புதனை டச் பண்ணும்போது தான் குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகளெல்லாம் வரும். உடல்நல தொந்தரவுகள்லாம் வரும். கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். உங்களுக்குமே வயிறு தொந்தரவெல்லாம் கொடுத்துரும். வயிறு தொந்தரவு கொடுத்துரும். மோஷன் சரியாக இல்லையோ அப்படின்னு நினைப்போம். ஏதாவது உருளைக்கிழங்கு அது இதுன்னு சாப்பிட்டு போட்டு கேஸ் பிடிச்ச மாதிரி பயந்துட்டு கிடப்போம். ஸோ அந்த விஷயமெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனம் வேணும். இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை விஷயங்கள் நடக்கும். தசாபுத்தி நடந்ததுன்னா நான் சொன்னது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பெரிய பொருளாதார இழப்பீடுகள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. நிதானம். இங்கே ஒரே ஒரு நல்ல விஷயம், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். சரி, அது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தை பற்றி நிறையா பதிவுகளில் பேசிட்டோம். அப்போது இந்த சூரியன் பரிவர்த்தனையில் குருவோட டச் ஆகும்போது ஒரு பாசிட்டிவ். இந்த குழந்தை பேருக்கெல்லாம் குழந்தை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, கரு உருவ உருவாவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் இதை வச்சுட்டு தான். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த புதன் வக்ரமாகுது. பங்குனி மாதம் ஒன்றாம் தேதியே வக்ரமாகுது. புதன் வக்ரமாகுது. மூணு ஆறுக்கு அதிபதி பன்னெண்டாம் பாவத்துக்கு போயாச்சு. நீசமான கிரகம் வக்ரமாகுது, பலமாயிடுது. எதிரிகளை ஜெயிக்க முடியும், எதிரிகளை ஜெயிக்க முடியும். இப்போது அந்த புதன் வக்ரமாகுது, கூட ராகு இருக்கார் இல்லையா? அப்போது ஒரு வக்ரம் பெற்ற கிரகத்துக்கு கூட ராகு இருக்கும்போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் கொடுக்கக்கூடிய பலனை ராகு அதிகப்படுத்திடுவார். அப்போது ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனால் எதிரிகளை ஜெயிக்க முடியும், நோய் நிவர்த்தி ஆகும். ஆல்ரெடி நோய் இருந்துட்டு இருந்ததுன்னா நோய் நிவர்த்தி ஆகுது, எதிரிகளை ஜெயிக்க முடியுது, கடனை குறைச்சிக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்குது, கடனை குறைச்சிக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்குது. நீங்களே வெளியூர் வெளிமாநில வெளிநாடுல பிஆர் வேணும் அது இதுன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியில தான் சாமி இருக்கேன், ஒன்றும் பிஆர் கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் சாதகமாக அமையும், எல்லாம் சாதகமாக அமையும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் மட்டும் நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், அதே போல் வந்து உங்களுக்கு பத்திரப்பதிவு இந்த காலகட்டம் பண்ணிடவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பத்திரப்பதிவு பண்ணிடக்கூடாது. அது ப்ராப்பரான பதிவாக இருக்காது அது, அதனால் சரிங்களா. போலி டாக்குமெண்ட்டெல்லாம் வச்சு ஏமாற்றிடுவாங்க. ஸோ பத்திரப்பதிவுக்குள்ளே போயிடாதீங்க. அதே போல் வந்து உங்களுக்கு பிஆர் அப்ளை பண்ணுறதுக்கும் இல்லை அங்கே பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது உங்களுடைய கண்ட்ரியில் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும், அதெல்லாம் நல்லாயிருக்கும். வெளியிலேயே இருக்கிறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், அதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கலாம். அதே போல் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பத்திரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு கரெக்ஷன் பண்ணணும், ஒரு நேம் சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஆதாரில் பேனில் க்ரீன் கார்டில் ஏதாவது நேம் சேஞ்ச் பண்ணணும், அட்ரஸ் கரெக்டாக இல்லை, ஃபோட்டோ கரெக்டாக வரல, இந்த மாதிரி அந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது கரெக்ஷன் ரீகரெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அந்த காலகட்டம் பண்ணிவிடுங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணும், திருத்தி எழுதுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்தில் கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள், மோதிரம், காப்பு, கம்மல், இந்த அணிகலன்கள் தவற விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தவற விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப பக்குவமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாட்டுக்கு அசால்ட்டை விட்டுட்டோம் அப்படின்னா அது திரும்ப கிடைக்கிறதுக்கே வாய்ப்புகள் இல்லைன்னா ராகுவை தாண்டி போகுது அந்த புதன், திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போது ஆபரணங்களில் கொஞ்சம் கவனம் வேணும், மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் உங்களுடைய டூ வீலர் இருக்கு இல்லையா, அது பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த தடவை வந்து ஒர்க் ஷாப்பில் விட்டிங்கன்னா ஊறப்பட்ட வேலையை சொல்லி உங்கள்கிட்ட காசு கறக்க பார்த்துருவாங்க. ரெண்டாவது உங்களுடைய மொபைல் ஃபோனு, அது ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகிறதோ, இல்லை பேட்ரி கம்ப்ளைண்ட் ஆகிறதோ, இல்லை கீழே விழுகிறதோ, மொபைல் ஆன் ஆகாமல் போகிறதோ, சாஃப்ட்வேர் கம்ப்ளைண்ட் ஆகிறதோ, இந்த வைரஸ் இதெல்லாம் வந்து ஹேக் ஆகிறதோ, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் மொபைல் ஃபோனும் சரி லேப்டாப்பும் சரி கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய என்ன ஒரு கேஜெட்டாக இருந்தாலும் அதில் பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு திருடு போக கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபோன் சம்மந்தமான விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள் கவனமாக இருங்க. இடமாற்றம் பண்ணணும்னு சிறிய அளவில் இடமாற்றம் பண்ணணும்னு நினச்சா பெரிய லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சிருங்களே. இங்கே இருந்துட்டு இப்போ சென்னையில் இருந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு வேலைக்கு தொலாவிட்டு இருந்திருப்போம். அப்போ அங்கே என்ன ஆகும் தெரியுங்களா? சென்னையில் இருக்கிற கம்பெனி தான் ரெக்ரூட் பண்ணும், நீங்களும் உள்ளே போய் அட்டன் பண்ணுவீங்க, இதெல்லாம் ஓகே. சரி, உங்களுக்கு இங்கே ஜாப் கிடையாது, மும்பையில் தான் ஜாப்பு, இல்லைனா ஃபாரின் லண்டன் போகணும், வெளியில் போயிடுங்க. இங்கே இருக்க இங்கே இங்கேனா ஜாப்பில் இங்கே வேக்கண்ட் இல்லை அப்படிமா நம்மளுக்கு குடும்ப கஷ்டங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி செலவு அதிக அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு மேஷத்துக்கு. இல்லைன்னு எந்த மேஷமும் சொல்ல முடியாது. வருமானம் வந்தாலும் செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, செலவுகள் குறைய மாட்டேது. வரவுக்கு மிஞ்சின செலவு ஸ்டார்ட் ஆயாச்சு. சனி பன்னெண்டாம் பாவத்து உண்டான வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஸோ அப்போ செலவுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி போட்டு வெளியில் போவோம். உங்களை நீங்கள் க்ரோத் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழியோ அது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வெளியில் போவோம், அங்கே போய் கஷ்டப்படுவோம், கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்கிடுவோம். ஸோ அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்திட்டு போகிறதுக்கு உண்டான வேலையை அந்த சனி செய்ய ஆரம்பிச்சிருவார், நடந்துடும். ஸோ அடுத்தா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி பற்றி நிறைய விஷயங்கள் பேசியாச்சு. சனி பெயர்ச்சி அன்னைக்கு அல்லது முன்னத்த நாள் வந்து லைவில் ஒரு வீடியோ போடலான் இருக்கோம். கிளியராக டீட்டெயில்டாக அதை சனி பெயர்ச்சி பற்றி பேசிடுவோம். பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி. ஒன்பதாம் சாரி பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி பன்னிரெண்டில் லாபம்னு ஒன்றும் இருக்காது. தொழில் அலைச்சல்கள், தொழில் மாற்றங்களை நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி நிறைய அலைச்சலுக்கு உட்பட்டு அதுக்கப்புறம் நடக்கும். சனி பெயர்ச்சி பற்றி தனியாக ஒரு வீடியோவே கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பரிகாரம், எதை செஞ்சால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஏழரை சனியினுடைய பாதிப்பை எப்படி குறைக்கிறது அப்படின்னு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அந்த பதிவு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கலாம்.
பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி. புதன் தான் ராகு கூட இருக்கே பங் உன்னி அந்த புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆனான்னா நிவர்த்தி ஆகலைன்னா என்ன, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பங்குனி முப்பதாம் தேதி சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தி. அவரும் அப்படி தான் பாருங்க. அவர் வக்ரமாக இருக்கும்போது ரெண்டாம் இடம் ராகு கூட சம்பந்தம், ஏழாம் இடம் ராகு கூட சம்பந்தம். இப்போ வந்து என்னென்னா, வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு பெண் வாடிக்கையாளர் அதிகமாகிடுவாங்க. பெண் வாடிக்கையாளர் இல்லை, நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். பிஸ்னஸை க்ரோத் பண்ண முடியும். யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் அது இதுன்னெல்லாம் பண்ணுறீங்க இல்லைங்களா, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அதில் வந்து கஸ்டமர்ஸை கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே, இந்த மீடியா சம்மந்தப்பட்ட நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்க, டிவி ஷோ பண்ணுறவங்க, அதாவது கேமரா முன்னாடி யாரெல்லாம் உட்காடுறீங்களோ, யாரெல்லாம் தங்களை கொஞ்சம் அழகுபடுத்திட்டு வெளிப்படையாக வெளியில் காட்டிக்கிறீங்களோ, அதாவது கேமரா முன்னாடி உட்காரவங்க தான் அதிகமாக மேக்கப் போடுவாங்க இல்லையா? ஸோ அப்படி கேமரா முன்னாடி யாரெல்லாம் உட்காடுறீங்களோ எல்லாத்துக்கும் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். நல்லா சம்பாதிக்க முடியும். முக்கியமாக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். எந்த மாற்றமும் இல்லை, நல்ல வருமானத்தை கொடுக்கும். என்ன அந்த வருமானம் வர்ற வழியை வெளியில் சொல்ல முடியாது. இப்படி தான் வந்தது, இந்த மாதிரி தான் அமௌண்ட் வந்தது அப்படின்னு சொல்லி வெளியில் சொல்ல முடியாது. சொல்லும் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவோம் நம்ம, அவ்வளோதான். குடும்பம் விருத்தியாகும். குடும்பம் விருத்தியாகும். கல்யாணம் இல்லாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்றாவது நபரனுடைய தலையிடுதல் உள்ள வரும். அது குடும்பத்துக்குள்ளே வந்து சேர்ந்துடும். குடும்ப விருத்தின்னு சொல்கிறேன் இல்லையா, குடும்பத்துக்குள்ளே வந்து சேர்ந்துடும். அப்போது தகாத உறவு, தேவையில்லாத உறவு, கள்ள உறவுகள், முன்னாடி இந்த மாதிரி அது சம்மந்தமான விஷயங்களில் தவறுகள் ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலிக்குள்ளே அது வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டு கூடிய ஒரு ராகுவோட சேர ரெண்டுமே வக்ரமாக இருக்குது. அப்படிங்கும்போது எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் வருமானம், திடீர் காசு பணம் முன்னேற்றமாகிறது, நல்ல காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் நடக்கும். வாடிக்கையாளர் அதிகமாவாங்க, நண்பர்கள் அதிகமாவாங்க, கூட்டு தொழில் செய்யணுங்கிற விருப்பம் ஏற்படும், கூட்டாளிகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகும், ஒர்க்கிங் பார்ட்னராக வந்து யாராவது சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பெரியவங்களுக்கு யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யூரினில் தொந்தரவு, போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா கிட்னி வீங்கிடுச்சும்பாங்க, இல்லை விலகி இருக்குதும்பாங்க, கல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, வீக்கம் இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லி காசு போடுங்க பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுக்கிரன் மாறிச்சுன்னா சரியாக போயிடும்.
இந்த பயம் மனசுக்குள்ளே. ஒரு சிலருக்கு யூரின் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு சுத்தமாக வராது பெரியவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. கிரானிக்காக உடல் தொந்தரவுகள் இருக்கவங்க கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். அக்யூட்டாக இப்போ தான் எனக்கு ஒரு நாலு நாளாக இந்த பிரச்சனை அப்படின்னா சரியாயிடும், அது பெரிய விஷயம் கிடையாது, பயப்படுறதுக்கு உண்டானது ஒன்றும் கிடையாது. ஆனால் அது எல்லாம் சரி சாமி, இந்த பங்குனி மாதம் பத்தொம்போதாம் தேதி ஏப்ரல் ரெண்டாம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகுது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு. கடகத்தில் செவ்வாய் நீச்சம். ஆல்ரெடி அஞ்சு கிரகம் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்குது, செவ்வாயும் பலம் வந்துற ராசி அதிபதி. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பங்குனி மாதம் கடைசி பத்து நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும், வேகம் தவிர்த்துக்கிறது நல்லது. முடிந்த அளவு தனித்து பயணிக்க வேண்டாம், முடிந்த அளவு தனித்து பயணிக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு அதிபதியினுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா விபத்தை தடுக்க முடியாது. நீங்கள் நார்மலாக சிவனேன்னு தான் போவீங்க, உங்கள் மேலே வச்சு அடிச்சு அடிச்சிருவாங்க. இப்போ தனியாக பயணிக்க வேண்டாம், தயவு செஞ்சு தனியாக பயணிக்க வேண்டாம். புதுசாக வாகனம் வாங்க, வீடு வாங்க, நிலம் வாங்க, இது எது வேண்டாம். மாத கடைசியில் அதை செய்ய வேண்டாம். பத்திரப்பதிவே வேணான்னு சொல்லியிருக்கேன். தாயார் மீது இந்த காலகட்டம் பாசம் அதிகமாகும். தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வரும். மன ரீதியான இருக்கிற போராட்டத்தினால தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை காட்டுது. இப்போது பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு முன்னாடி இருந்த கான்ஃபிடென்ட்டு அல்லது வரக்கூடிய நாட்களில் இருக்காது. கொஞ்சம் லோன்லியாக, என்ன சொல்கிற, ஒரு தனிமையை உணர்கிற மாதிரியும், யாரும் நம்மளுக்கு சப்போர்ட் இல்லை, நம்மளாக தான் உண்டி அடித்து வரணும் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரக்தி மனப்பான்மை, நம்மக்கிட்ட எனர்ஜி இல்லை, நம்மளால் எதுவும் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு டவுட்டோடையும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கடைசி பத்து நாட்கள். ஸோ இந்த கடைசி பத்து நாட்கள் தினமும் முருகனை வழிபாடு பண்ணிடுங்க, மறக்காமல். தினமும் முருக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சுக்கிரன் ராகு கூட இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதான் மூன்றாவது நபர் உள்ளே வருவார்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் கவனம். முருக வழிபாடு அதையும் சரி செய்யும், அதையும் சரி செய்யும். சரி, ஓவரால் கர்மா நம்மளை தேடி வரப்போகுது, இந்த மாதிரி வெளிகளில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இதை நம்ம அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? இதை வந்து அரெஸ்ட் பண்ணணும், என்ன பண்ணுறது? சிம்பிள், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சுடலை மாடன், முனீஸ்வரன், கருப்பராயன், கருப்பணசாமி, பதினெட்டாம் படி கருப்பு இப்படின்னு அந்த காவல் தெய்வம் இருப்பாங்க. அந்த காவல் தெய்வத்துக்கு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எப்போ பண்ணணும்? சனிக்கிழமை நாள் பண்ணுங்க. பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தினமும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கும். உங்களுக்கு வர இருக்கக்கூடிய தீய கர்மாக்களை டைவர்ட் பண்ணி விடலாம், அல்லது தீயதை குறைச்சி நன்மையை அதிகரிச்சுக்கலாம். இந்த வழிபாடெல்லாம் செய்யும்போது உங்களை நல்லபடியாக வழி நடத்துறதுக்கு பிரபஞ்சம் உதவி செய்யும்.
மேலும் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.